அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் சான்றாண்மை, kural எண் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. செயல் வீரர்கள், செயல் ஆற்றுபவர்கள் என்று சொல்பவர்களிடம் அவர்கள் ஆற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு பணி என்னவென்றால் பணிவாக இருத்தல். இந்த ஆற்றலைத்தான் சான்றோர்களும் தங்களுடைய கருவியாக தன்னிடம் மாற்று கருத்து கொண்டவர்களையும் தன்னிடம் சேர்த்துக் கொள்வதற்காக உபயோகிப்பார்கள். A hard task master has to be very humble. This is the great quality which great people have to change the mind of the people who are in confrontation with them. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல், பெருக்கத்து வேண்டும் பணிவு என்று ஐயன் சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துல என்ன சொல்றாரு, இந்த பணிதல் வந்து எல்லாருக்குமே சிறந்தது தான். ஆனால் யார் யார் மிகச்சிறந்த செயல் வீரர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த பணிதல் என்பது மிக மிக முக்கியம். அந்த பணிதல் என்ற குணம்தான் அவர்களை செயல் ஆற்றுபவர்களுக்கு செயலாற்றுபவராக மாற்றி இருக்கக்கூடிய ஒரு குணம் அப்படின்னு சொல்றார். இதை ஏன் இதில் சொல்றாரு சான்றாண்மைன்னா, இதுக்கு முன்னாடி இந்த ஐந்து சொன்னார். அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை ஐந்துமே சால்பனுடைய தூண்கள்னு சொன்னார். அதை படிக்கிறோம். சரி, இந்த அஞ்சு நம்மகிட்ட இருக்கு, நம்ம சான்றோன்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆ இது அப்புறம் அடுத்த குறளுக்கு வர்றாரு. இது மட்டும்தான் சான்றாண்மை நினச்சிட்டாங்கன்னா இந்த பசங்களுக்கெல்லாம் சொன்னால் எல்லாம் விளக்கி சொன்னால் தானே புரியும் அப்படின்ட்டு அடுத்த குறளில் பிற உயிர்களை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா போன குறளில் கருணை இருக்கணும்னு சொல்லிட்டோம். கருணையோடு நீ சிக்கனை பார்க்குற, கோழியை கருணையோடு நீ ஆட்டை பார்க்குற, ஆனால் அதுக்கப்புறம் அதை வெட்டி கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னு தின்னுடுற. அப்போது நீ சான்றோனா அப்படிங்கிற கேள்வி அவருக்கு வருது. அதனால் கொல்லாமை என்பதை அடுத்த குறளில் சொல்கிறார். இப்போது நீ சைவ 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 சாப்பாடு தான் சாப்பிட்ற, உனக்கு முதல் சொன்ன அந்த ஐந்து தூண்களும் இருக்குது, ஆனாலும் நீ சான்றோனா அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அப்போ ஆறாவதா ஏழாவதா உனக்கு சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நீ பணிவோடு இருக்கணும். இந்த ஐந்து குணங்களும் உங்கள்கிட்ட இருக்கு. நீ எந்த உயிரையும் கொல்றதில்லை, நீ சைவ சாப்பாடு தான் சாப்பிட்ற. ஆனாலும் திமிரெடுத்து போய் அகங்காரமாக இருந்த அப்படின்னா, மண்டை கொழுப்போட மண்டை கணத்தோடு இருந்த அப்படின்னா நீ சான்றோனா அப்படின்னு யோசிக்கிறார். அப்புறம் அவர் முடிவு பண்ணுறாரு, அப்படி இருந்தால் அவன் சான்றோன் கிடையாது, அப்போ அவனுக்கும் சொல்லணும், நீ சான்றோனா இருக்கணும்னா பணிவோடு இருக்கணும்னு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறார். இதை சான்றோன் பணிவோடு இருந்தால் மட்டும் போதுமா? அவன் வேற எதுவும் வேலை செய்ய வேண்டாமா? மிகச்சிறந்த அற்புதமான செயல்களை அவன் செய்ய வேண்டாமா? செய்யணும். அப்படி செய்யணும்னா அவன் பணிவோடு இருக்கணும். அதே பணிவை அவன் எப்பவுமே கொண்டிருந்தான்னா தன்னிடம் மாற்று கருத்து கொண்டவர்களையும் கூட தன்னிடம் சேர்க்க முடியும் அப்படின்னு ஐயன் முடிவு பண்ணி சொல்கிறார்.
பல அரசியல் கட்சி தலைவர்கள் பார்க்குறாங்க. சிலர் வந்து ரொம்ப எதிர்கட்சியாக இருந்தாவே அது எதிர்கட்சியாக நினச்சிக்கிட்டு கடுகடுன்னு பேசுவாங்க, மதிக்க மாட்டாங்க, வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க, அநாகரிகமாக மேடை அநாகரிகமாக பேசுவாங்க, தனிப்பட்ட முறையில் அவங்கள வந்து குற்றம் சாட்டுவாங்க, அவங்கள பற்றி விமர்சிப்பாங்க. இதெல்லாம் பணிதல் கிடையாது. நீங்கள் மாற்று கருத்து வைக்கலாம், ஆனால் மாற்று கருத்தை கூட பணிவோடு சொல் பணிவோடு சொல்லணும்னா பணிவோடு சொல்லிக்கொள்கிறேன்னு திரும்ப சொல்கிறது இல்லை, உண்மையிலேயே பணிவோடு சொல்லணும். அது நல்ல சான்றோன், அவன் எதிர்கட்சியாக இருந்தாலும் அவன் சான்றோன் என்று ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி நடந்த ஒரு விஷயம் வந்து பேரறிஞர் அண்ணா முதலமைச்சரானப்போ அவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட தன்னை எதிர்த்த அத்தனை பேரையும் சென்று அவர் சந்தித்தார், அவர்களிடம் வாழ்த்து பெற்றார், அவர்களிடம் பணிவுடன் நடந்து கொண்டார். நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், நீ எல்லாம் எனக்கு கீழே தான் வேலை செய்யணும் அப்படின்ட்டு அவங்ககிட்ட அவர் திமிரா நடக்கலை. அதே போல் கர்ம வீரர் காமராஜர் அவர்களும் முதலமைச்சர் ஆன உடனேவே எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் அழைத்து பேசினார். அரசாங்கத்தில் பணியாற்றி கொண்டிருந்த பிற கட்சியைச் சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகளையும் மூத்த அதிகாரிகளையும் அவர் மாற்றச் சொல்லவில்லை, அவர்கள் அப்படியே பணியிலே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார். இது ஒரு பணிதல், இது ஒரு பணிவு, இது ஒரு அடக்கம். அதனால தான் கர்ம வீரர் காமராஜை எதிர்கட்சிக்காரர்களுக்கும் பிடிக்குது, பேரறிஞர் அண்ணாவை பல கட்சிக்காரர்களுக்கும் பிடிக்குது. அந்த மாதிரி சான்றோர்களாக நானும் நீங்களும் நடக்கணும்னா முதல்ல நமக்கு பணிவு வேண்டும். மற்ற அஞ்சு கூட சேர்த்து ஆறு கூட சேர்த்து இது ஏழாவதாக பணிவு வேண்டும். அந்த பணிவு இருந்தால் நம்ம சான்றோராக இருக்கிறது மட்டுமில்லை, நம்ம சிறந்த செயல் வீரராகவும் இருப்போம். நாம் ஏற்கனவே சிறந்த செயல் வீரராக இருந்தால் இந்த ஏழும் நம்மிடம் இருந்தால் நாம் சான்றோராகவும் இருப்போம் அப்படின்னு ஐயன் கொண்டு வந்து ஒரு ஒரு குரலில் சொல்ல முடியாத விஷயங்களை பல்வேறு குரல்களில் அடுத்தடுத்து சொல்கிறார். ஏன் பத்து குறள் எழுதினார், ஏன் பத்து குறள் எழுதினார் என்ற கேள்வி பல நேர பல நேரங்களில் பலருக்கும் தோன்றும், எனக்கும் தோன்றியிருக்குது. அப்போது ஒரு குறளில் சொல்ல முடியாத விஷயத்தை இன்னும் சில குறள்களில் பிரித்து சொல்லலாம், ஒரு குறளில் சொன்ன விஷயத்தையும் வலியுறுத்தி அடுத்து வரும் குறள்களையும் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக எழுதியிருக்கிறாங்கிறது நமக்கு இங்கே தெளி தெளிவாக புரியுது. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. நாள் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், மிஷினை தலைவர் கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நால்ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.